நமக்கு எதிராக நிற்பதற்கு கர்த்தர் யாருக்கும் என்ன கொடுக்கல அனுமதி கொடுக்கல அதுல ஒன்னு கர்த்தர் செஞ்சிருக்கிறாரு என்ன தெரியுமா நம்மை பத்தின பயம் அதான் முக்கியம் நம்மை பத்தின பயம் என்ன பயம் இவ்வளோ சபை இருக்குதுங்கிற பயம் இல்லை என்ன பயம் தெரியுமா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அந்த பயம் அவர்களுக்கு வரும் அது வரும் கண்டிப்பா யோசிச்சு பாருங்க யோவான் ஸ்டானகன் ஒத்தால் வனாந்தத்தில் இருக்கிறார் வசனம் சொல்லுது அவரை பார்த்து ஏறோது பயந்திருந்தான்னு பைபிள் சொல்லுது எலியா ஒத்தாள் தான் ஆனா ஆகாபு எலியாவை பார்க்க வந்தான்னு இருக்குது அவன் கூப்பிட்றான் போய் வர சொல்லுங்கிறான் ஆகாப்பு வந்தான் சிலை குறித்து அவர்களுக்கு பயம் உண்டாயிற்று ஏசு கிறிஸ்துவின் மேல் கை போட அவர்கள் பயந்தார்கள் இது என்ன பயம் தெரியுமா இவங்கெல்லாம் என்ன பயம் தெரியுமா நம்ம மேல இருக்கிற அபிஷேக பயம் பயம் இந்த மாம்சத்தை வரக்கூடியது உங்களை பத்தின உண்டாக்குவார் கர்த்தர் அவங்களுக்கு பயத்தை உண்டாக்குவாரு உங்களுக்கு தைரியத்தை உண்டாக்குவாரு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் அத்தாரிட்டி வரும் இது இந்த கடைசி காலத்துல மிஸ்ஸிங் ஏசு கிறிஸ்து பேசும்போது என்ன சொன்னால் தெரியுமா முகதாட்சணியம் இல்லாமல் நீர் பேசுகிறீர் எவருக்கும் நீர் பயப்படுகிறது இல்லை அதுதான் அப்போ சிலர்கிட்ட இருந்துச்சு அதுதான் பவுலு கிட்ட இருந்துச்சு அதுதான் எலியா கிட்ட இருந்தது அதே தான் எலிசா கிட்ட இருந்துச்சு ராஜா வந்து நிற்கிறான் இவன் சொல்றான் நீயா பிடிச்ச அவனை போடான்ட்டான் யாகாப் சொல்றான் இஸ்ரேவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ இல்லை நீ தான் கலங்க பண்ணுற போன்ட்டான் வெளியே அந்த அத்தாரிட்டி உங்களுக்கு எப்போ வரும் தெரியுமா ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கும் போது நீங்கள் ஆவியானவருக்குள்ளே இருக்கும் போது அந்த அத்தாரிட்டி உங்களுக்கு வரும் அது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும் எதிராளிக்கு பயத்தை கொடுக்கும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு கடைசி காலத்துல நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க எதிராளி தைரியமா இருக்கிறான் அவன் மிரட்டுறான் நம்மள என்ன பண்ணுவான் தெரியுமா காவல் கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் திருநெல்வேலி தாண்டி நாகர்கோயிலுக்கு போகிற வழியில் காவல் கிணறுன்னு ஒரு இடம் இருக்கு இந்த காவல் கிணறுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த விண்மில் இருக்கும் அந்த காவல் கிணறுல தான் அது ஆரம்பிக்கும் அவ்வளோ இருக்கும் விண்மில் அந்த இடத்துல இருக்கும் அப்போது அந்த விண்மில் நிறையா இருக்கும் நூற்று கணக்கில் இருக்கும் அதில் ஒரு விண்மில் மட்டும் வைக்கும் போது ரூல் படி பக்கத்தில் வீடு இருந்தால் வைக்கக்கூடாது அதோடைய ரூல் அப்படிதான் தான் பக்கத்தில் வீடு இருந்தால் ஏன்னா அது சுற்றும் போது அதுக்குள்ளேருந்து கொஞ்சம் கிரீஸ் கீழெல்லாம் வரும் அது ரொம்ப உடம்புக்கு எரிச்சலை உண்டாக்கும் அதனால் வீட்டு பக்கத்தில் வைக்கக்கூடாது நீங்கள் எந்த விண்மில் பக்கத்தில் பாருங்கள் வீடு இருக்காது ஏற்கனவே அங்கே ஒரு சர்ச் இருக்குது சர்ச்சு பக்கத்தில் கொண்டு வந்து விண்மில்ல ஒருத்தர் வைக்கிறான் வைக்கும் போது அந்த பாஸ்டர் சொல்கிறார் நடந்த சம்பவம் அந்த பாஸ்டர் சொல்கிறாரு இங்கே வீடு இருக்குது சட்டப்படி வைக்கக்கூடாது விண்மில்ல வைக்காதீங்கன்னு சொல்கிறார் அப்போ அந்த வைக்கிறவன் சொல்கிறான் வச்சா என்ன பண்ணுவேன் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னாரா நீ வெய்யே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருனாரா என்னோ அடிப்பியோ ஆணவத்துக்கு கூடுப்பியோ நான் வைக்கிறேன் பாரு அப்படின்ட்டு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி விண்மில் வச்சாச்சு அது ரொம்ப காஸ்ட்லி வச்சாச்சு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா விண்மிலும் சுற்றுச்சு அது ஒன்று மட்டும் சுற்றலை ஒன்றே ஒன்று மட்டும் சுற்றலை என்னென்னவோ செக் பண்ணி பார்த்தாங்க என்னென்னோ பண்ணி பார்த்தாங்க கடைசியாக என்ன பண்ணாங்க தெரியுமா அதோட இன்ஜினியரை ஜப்பான்ல இருந்து வர வச்சாங்க இன்ஜினியர்ஸ் கொண்டு வந்தாங்க இன்ஜினியர்ஸ் சென்னைக்கு வர வச்சு அங்கேருந்து காவல் கிணறு கூப்பிட்டு வந்து அதுக்கே லட்சக்கணக்கில் செலவு எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஜப்பான் இன்ஜினியர் சொன்னது ஜப்பானீஸ் சொன்னது என்ன ரீசன் தெரியல மேனுஃபேக்சரிங்லேயே ஏதோ ஃபால்ட் இருக்கு இதை விட்டுருங்க இது ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு போயிட்டான் கடைசியில் அந்த வின்மில் அங்கேருந்து எடுத்துட்டாங்க இன்னைய வரைக்கும் அந்த சர்ச்சு பக்கத்தில் வின்மில் இருக்காது நம்மை குறித்த பயம் அவர்களுக்கு வரும் கர்த்தர் நமக்காக வழக்காடுகிறவர் நமக்காக யுத்தம் செய்கிறவர் தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார் நீங்கள் அந்த அறிவியல் வளர்ச்சி செல்போனு இன்டர்நெட்டு வைஃபை எல்லாம் வந்த உடனே ஏதோ நீங்க மாடர்னைஸ் ஆயிட்டீங்க ஆண்டவர் ரொம்ப ஓல்டு ஆண்டவர் நினைச்சுக்காதீங்க ஆண்டவர் இன்னும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கிறாரு இன்னும் எங்க தான் இருக்கிறாரு இன்னைக்கும் அதே வேகத்தோட தான் யுத்தம் பண்றாரு நீங்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல உங்களுக்கு அந்த பயம் இருக்கக்கூடாது இன்னைக்கு இங்க என்ன பிரச்சனை தெரியுமா இன்னைக்கு நமக்கு அந்த விசுவாசம் எல்லாம் போனதுனால பயம் வந்துருச்சு பைபிள் சொல்லுது நரகத்துக்கு போறவங்க லிஸ்டில் ஃபஸ்ட்டு யார் இருக்கா தெரியுமா பயப்படுகிறவர்கள் தான் ஃபஸ்ட் எதுக்கு பயப்படுறவங்க தேவனுக்கு பயப்படுறவங்க இல்லை தேவனுக்கு கண்டிப்பாக பயப்படணும் எதுக்கு பயப்படுறவங்க இந்த உலகத்துக்கு பயப்படுறவங்க பிசாசுக்கு பயப்படுறவங்க இவங்க எதுக்கு எடுத்தாலும் பயம் ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அதிகாரத்தில் யார் வேணாலும் இருக்கட்டும் ஆனால் உங்க கூட எங்க கூட யார் இருக்கா தெரியுமா ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிற பூமியின் அதிபதி ராஜாக்களுக்கு எல்லாம் அதிபதி சொல்லுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார் அந்த தைரியம் அந்த தைரியம் உங்களுக்கு வந்தாதான் உங்களை பத்தின பயம் அவங்களுக்கு வரும் உங்களுக்கு தைரியம் வராம அங்க பயம் வராது